இதை பயன்படுத்தி தான் மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? இது வந்து ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு வேஸ்ட்டான ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டிலு. ஒன்றரை மணி நேரத்தில் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்க. எல்லாமே அந்த வாட்டர் பாட்டிலில் பிடிச்சது தான், அப்படி தானே? பாருங்க, மீன் வந்திருக்கு பாருங்க. காட்டுங்க ப்ரோ. ஒரே வாட்டர் பாட்டிலில் ரெண்டு மீன் வந்திருக்கு பாருங்க. அதான் அண்ணனுக்கு வந்து நல்லா வெயிட்டாக தெரிஞ்சிருக்கு, பெரிய மீன் மாதிரி. கொடி வலை கச்சா ஃபுல்லாக வந்து மீன் பிடிச்சி வச்சிருக்காரு. இப்போ வந்து இந்த இந்த மெத்தட் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. எல்லா ஊர்லேயும் இந்த மெத்தடை பயன்படுத்தி நிறையா மீன்கள் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படியே தண்ணியில் விட்டா சர்ருன்னு ஓடிடும். கச்சாக்குள்ளே போட்டுடலாம். அந்த வாட்டர் பாட்டிலில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிட்டு மாவு போடுறாங்க. மைதா மாவு தானே ப்ரோ? மீனை பிடிச்சி பிடிச்சி அழகாக இதில் போட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தா உயிராக இருக்கும். வணக்கம் தலைவா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம Media பட்டதாரி சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு முறையை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக மீன் பிடிக்கிறாங்க அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ உண்மையிலே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அங்கே வந்து நிறைய பேர் நம்ம நண்பர்கள் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்றத காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே தான் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். அண்ணன் வந்து இப்போ தான் மீன் பிடிச்சிட்டு கிளம்புறாரு. கிளம்பிட்டீங்களாண்ணே? காட்டுங்கண்ணா, மீனை காட்டுங்கண்ணே. இங்கே பாருங்கள், இந்த கச்சா கொடிவேலைன்னு சொல்லுவாங்க. மீனை பிடிச்சி பிடிச்சி அழகாக இதில் போட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தா உயிராக இருக்கும். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்கள். ஸோ இது என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, மீனை காட்டிடுறேன் ஃபஸ்ட். மீனை பாருங்கள், இதெல்லாம் வந்து முல்லட் ஃபிஷ், மடவை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பரான மீன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கடலில் வர்றது. ஆமாம், என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அந்த Fishing Trap பாருங்கள். இதை பயன்படுத்தி தான் மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? இது வந்து ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு வேஸ்ட்டான ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டிலு. அந்த வாட்டர் பாட்டிலை தான் வந்து சூப்பரான ஃபிஷிங் ட்ராப்பாக வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து அந்த நரம்பு கட்டி கரெக்டான இடத்துல ஓட்டை போட்டு வெயிட்டு கட்டி அதை வந்து ப்ராப்பராக ஒரு சூப்பரான ஃபிஷிங் ட்ராப்பாக வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை வச்சு எப்படி பிடிப்பாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன். கீழே பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே கீழே போய் பார்ப்போம். ரொம்ப ஜாலியாக சூப்பராக வந்து பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பாருங்கள் என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். அந்த வாட்டர் பாட்டிலில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிட்டு மாவு போடுறாங்க. மைதா மாவு தானே ப்ரோ? மைதா மாவு போட்டு லைட்டாக கலக்கியாச்சு. கலக்கிட்டு அப்படியே தூக்கி வீசுகிறாங்க தண்ணியில். எவ்வளோ லாங்கில் அடிக்கிறாங்க பாருங்கள். அப்பா எங்கே போய் விழுது பாருங்கள். அவ்வளோ லாங்கில் தூக்கி போட்டாச்சு. அந்த எம்டி வாட்டர் பாட்டிலில் கொஞ்சம் தண்ணி வச்சு அதில் மைதா மாவை போட்டு கலக்கி அப்படியே தூக்கி போட்டாங்க. அந்த மாவை சாப்பிட்றதுக்காக வாட்டர் பாட்டிலுக்குள்ளே மீன் போய் திரும்ப வர முடியாமல் உள்ளே மாட்டிக்குது. அப்படியே இழுத்துருவாங்க. அவ்வளோதான், மீன் மாட்டிச்சு. மீன் வருதா ப்ரோ? மீன் வருது.
பாருங்கள், ஆச்சரியமாக இருக்குது பார்க்கும்போது. இப்போ வந்து இந்த இந்த மெத்தட் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. எல்லா ஊர்லேயும் இந்த மெத்தடை பயன்படுத்தி நிறையா மீன்கள் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது பாருங்கள், மீன் வந்திருக்கு பாருங்கள். காட்டுங்க ப்ரோ, உள்ளுக்குள்ளே மீன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் மாவை சாப்பிட்றதுக்காக உள்ளே போய் மாட்டிக்கிட்டாரு. ஓகே, அதை அப்படியே வந்து அந்த கச்சால போட்டு வச்சிடுறாங்க. கச்சா மட்டும் லைட்டை தூக்கி காட்டுங்க ப்ரோ. அதில் எவ்வளோ மீன் இருக்குது பாருங்க. Wow, super super. Okay okay bro, okay bro. பா, அந்த கொடி வலை கச்சா ஃபுல்லாக வந்து மீன் பிடிச்சி வச்சிருக்காரு. நல்லா ஒரு மீடியம் சைஸான மடவை மீன். ஸோ இந்த மெத்தடை பயன்படுத்தி தான் சூப்பராக பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அழகாக வந்து பாலில் ஹார்லிக்ஸ் போடுற மாதிரி சூப்பராக ரெண்டு ஸ்பூனு போட்டு கலக்கி தூக்கி அடிக்கிறாரு. அவர் அடிக்கிறது அந்த மாதிரி சூப்பராக மீனும் வருது. இதோ பாருங்க, அவர் பிடிச்சிட்டாரு பாருங்க. காட்டுங்க பிரதர். பா, நல்லா சூப்பராக பெருசாக இருக்குது. இப்போ மடவை மீன் மட்டும்தான் கிடைக்குமா, வேறு ஏதாவது மீன்லாம் கிடைக்குமா?
மடவு மட்டும்தான்.
மடவை மட்டும்தான். வந்துச்சா? அடுத்த மீன் வந்துடுச்சு. சூப்பர் சூப்பர், செமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. எவ்வளோ சூப்பராக பிடிக்கிறாங்க பாருங்கள். இந்த வந்துச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் டக்கு டக்கு டக்குன்னு மீன் பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதோ மேஜிக் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. செம மாவு வச்சுருக்காங்க பாருங்க, மைதா மாவு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ரெடி பண்ணி கரெக்டாக ப்ராப்பராக தகுந்த மாதிரி கட்டி எல்லோரும் வந்து ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ மாவு வாங்கிட்டு கரெக்டாக வந்து உட்காந்து சூப்பராக போட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. பாருங்கள் பாருங்கள், மீன் வந்துக்கிட்டே இருக்குது வரிசையாக. அவ்வளோ அழகாக பிடிக்கிறாங்க பாருங்கள். வா வா, அடுத்த மீன் வந்துருச்சு. இதில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்கெல்லாம் கடலில் மீன் பிடிக்கிறவங்க. நடுக்கடல்லையே போய் நைட்டு பகல்னு வந்து மீன் பிடிக்கிறவங்க. பெரிய பெரிய வஞ்சரம் மீன், சொரா மீன், மயில் மீன், இந்த மாதிரி பெரிய பெரிய மீன்கள்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. இப்போ கடல் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்குது. இது வந்து ரஃப் சீசன், கடல் ரொம்ப ரஃப்பாக இருக்குது. போட்டு போகிறதெல்லாம் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும், மீனும் வந்து கிடைக்காது. அதனால் இப்போ வந்துட்டு அவங்க சும்மா இருக்க வேணாமேன்னு இங்கே வந்து இவ்வளோ மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். சூப்பராக பிடிச்சிட்டு இருக்காங்க.
நிறைய பேர் வந்து இந்த மாதிரி போட்டு பிடிப்பாங்க. ஆனால் இவங்க ஃபிஷர்மேன் அப்படின்றதுனால இவங்களுக்குன்னே உள்ள ராசி அது. கரெக்டாக நிஜமாதான் ப்ரோ, சொல்லி வச்ச மாதிரி அழகாக வந்து டப்பாக்குள்ள உட்காந்துக்குது மீன். உங்களுக்கு என்ன வேகமாக டக்கு டக்கு டக்குன்னு பண்ணுறீங்க எல்லாம். கடலில் போய் அவ்வளோ அலையில் பிடிக்கிற உங்களுக்கு இதெல்லாம் அசால்ட்டு. செம செம செம. முன்னாடிலாம் வந்து தூண்டில் ரெடி பண்ணி அது வந்து மண்புழு எடுத்துகிட்டு போயிட்டுலாம் மீன் பிடிப்பாங்க. இப்போ வந்து இது ஒரு சூப்பரான ஒரு மெத்தடாக இருக்குது. மண்புழு எடுக்க தேவையில்லை, தூண்டில் ரெடி பண்ண தேவையில்லை. வேஸ்ட் வாட்டர் பாட்டில் எடுத்து கரெக்டாக அந்த ட்ராப் வந்து எப்படி செட் பண்ணணும், அந்த தூண்டில் எப்படி கட்டணும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா போதும். அழகாக வந்து ஓட்டை போட்டு வெயிட்டு கட்டி செம்மையாக அதை ரெடி பண்ணிட்டா போதும். மாவை போட்டால் சூப்பராக மீன் வந்துடுது. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு டீம் போட்டுட்ருக்காங்க. இதை தாண்டி வந்து இந்த பக்கம் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே வந்து அந்த போட்டுக்கு போகிறவங்க நம்ம நண்பர்கள் தான். சூப்பராக வந்து ஜாலியாக மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஒரு மீன் வந்துருச்சு. வருதா ரெண்டு பேருக்குமே?
இல்லை இல்லை, எனக்கு வரலன்னு நினைக்கிறேன்.
Okay okay. இங்கே பாருங்கள், நல்லா சூரியன் மறையிற டைமு, கிளைமேட் சூப்பராக இருக்குது. ஜாலியாக உட்காந்து அழகாக மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இதில் வருதா மீன்? வந்துருச்சு பாருங்கள். ஆஹா, சூப்பரான மீன். அவ்வளோதான். ஸோ இதுதான் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வேஸ்ட் வாட்டர் பாட்டிலில் பயன்படுத்தி சூப்பராக வந்து மீன் பிடிக்கிற முறை வந்து இதுதான். அழகாக வந்து அந்த வேஸ்டான வாட்டர் பாட்டிலில் மைதா மாவை போட்டு சூப்பராக தூக்கி போடுறாங்க. மீன் வந்து அதை சாப்பிட்றதுக்காக உள்ளே போயிட்டு திரும்ப வர முடியாமல், ரிவர்ஸில் வர முடியாமல் மாட்டிக்குது. இவங்க டக்குன்னு இழுத்ததும் அந்த மீனை வந்து அப்படியே பிடிச்சிடுறாங்க. இதில் வந்து மடவை மீன் மட்டும்தான் வந்து அதிகமாக கிடைக்குது. மோஸ்ட் வந்து ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து மடவை மீன் தான் கிடைக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரெண்டு லிட்ரு வாட்டர் பாட்டில் இருக்குது பாருங்கள். அந்த ரெண்டு லிட்ரு வாட்டர் பாட்டிலில் ஒரு கிலோ சைஸு, ஒன்றரை கிலோ சைஸ் மீனெல்லாம் வந்து பெரிய பெரிய மடவை மீன்லாம் பிடிப்பாங்க. அது வந்து இப்போ கிடைக்கல, பெரிய மீன் கிடைக்கல, சின்ன மீன் தான் கிடைக்குது. அப்படின்றதுனால வந்து ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் போட்டு சின்ன மீனை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே ஜாலியாக இருக்குது, செம்மையாக வந்து பிடிக்கிறாங்க. சீரியஸாகவே பார்க்குறதுக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது, நல்ல என்டர்டெய்னிங்காக இருக்குது.
அப்படியே போகக்குள்ள அவங்க கொடியில தூக்கி போவாங்க.
பா ஆ
அப்போ அதையும் வீடியோ எடுத்து, ஆமாம், நிறைய மீன் எடுத்துன்னு போவாங்க.
இங்கே பாருங்க, வாவ், செம்மையாக இருக்குது. எல்லாம் அப்படியே வந்து நம்ம பிடிச்சி ரொம்ப நேரம் வச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி ஆகிடும். ஐஸ் வைக்காமல் இருந்தோம்னா மீன் வீணாக போயிடும் இறந்துருச்சுன்னா. அதனால் வந்து கொடி வலையில் அழகாக தண்ணியில் போட்டு வச்சா எவ்வளோ நேரம்னாலும் அது பாட்டுக்கு உயிராக இருக்கும். வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகும்போது ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு போகலாம். அப்பா, அவங்கெல்லாம் என்ன பிடிச்சிருக்காங்கன்னு பார்ப்போம்.
அவங்கெல்லாம்
என்ன கிளம்பிட்டாங்களா எல்லாரும்? கிளம்பியாச்சு எல்லாரும் பிடிச்சிட்டு.
இதோ வச்சிருக்காரு பாருங்க, அவர் வச்சிருக்காரு பாருங்க. வா எப்பா, ஐயோ இங்க பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காருன்னு. ஷோ, எத்தனை கிலோ இருக்கும் ப்ரோ இதுல?
ஒரு எட்டு கிலோ இருக்கும்.
எட்டு கிலோ இருக்கும். ஐயோ எப்பா, எவ்வளோ நேரத்தில் பிடிச்ச மீன் இதெல்லாம்?
ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கும்.
ஒன்றரை மணி நேரத்தில் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்க. எல்லாமே அந்த வாட்டர் பாட்டிலில் பிடிச்சது தான், அப்படி தானே? வாட்டர் பாட்டிலில் மாவு போட்டு எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்க. எத்தனை பேர் சேர்ந்து பிடிச்சிங்க? அஞ்சு பேர் சேர்ந்து இந்த கொடி வலையில் அவ்வளோ மீன் வச்சுருக்காங்க. சேல்ஸுக்கா? சேல்ஸ் தான். Super super bro. Okay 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 okay, கிளம்பிட்டீங்க. Okay, bye bye bye. அப்பா செம, எவ்வளோ மீன் பிடிச்சிட்டு போகிறாங்க பாருங்க, ஆச்சரியமாக இருக்குது. இந்த மீனை பொறுத்த வரைக்கும் இது முல்லட் ஃபிஷ், மடவை மீன் வந்து இது இது வந்து கடல் முகத்துவாரம் சேர்ற இடம், சால்ட் வாட்டர் தான் இது. அதனால் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சூப்பராக இருக்கும். மடவை மீன் வந்து சேறு வாடையில் இருக்கும், சேறு ஸ்மெல் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து கீழே ஆற்று மணல் தான், கீழே சேறு கிடையாது. அதனால் இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டோம்னா இன்னும் செம்மையாக இருக்கும். அடுத்த ஒரு மீன் வருது பாருங்கள்.
ஒரு முப்பது நிமிஷம் வீடியோவை போடணும் அதுக்காக.
ஆ வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போடணும்னு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன், பார்க்குறவங்களுக்கும் போர் அடிக்கக்கூடாது. வருது வருது மீன் வருது. அந்த மீன் இப்படி இப்போ கீழே போடுறீங்களா? விழுந்துடாம போடுங்களேன், ஒரு நிமிஷம் கையில் எடுத்து காட்டுறேன். அப்படியே போடும், அப்படியே போடும். பாருங்க, இதுதான் மடவை மீன், முல்லட் ஃபிஷ் வந்து இதுதான். பாருங்க, வாயை பாருங்க, வாயை திறந்து திறந்து மூடுது பாருங்க. இவ்வளோ பெரிய மீன். நல்லா டேஸ்டாக இருக்கும் ப்ரோ, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். கடல் மடவை செம்மையாக இருக்கும். இதுவே எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு நாற்பது மீன் ஐம்பது மீன் வந்து பிடிக்கிறாங்க. இதான் வந்து மாவு சாப்பிட்றதுக்காக அழகாக போய் போய் மாட்டிக்குது பாருங்க. நல்லா சூப்பரான மடவை மீன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அவ்வளோதான், அடுத்த மீன் கிடச்சிச்சு. இப்போ தான் போட்டார், அதுக்குள்ளே அடுத்த மீன் வந்துருச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்க. பாக் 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 பாக்குன்னு வாயை திறக்குது பாருங்க. அப்படியே தண்ணியில் விட்டால் சர்ருன்னு ஓடிடும். கச்சாக்குள்ளே போட்டுடலாம். அடுத்த மீன் வருது, அது கூட சேர்ந்து அப்படியே போட்டுடலாம். வருது பாருங்க. ஏன்னா வாட்டர் பாட்டிலுக்குள்ளே காட்டினா உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது என்ன மீனுன்னு. அதனால் வந்து ஓகே ப்ரோ, கையிலே காட்டினேன்.
அப்படியே நீங்களா பண்ணுங்க.
ஆ இதே அப்படியே உள்ளே போட்டுடலாம். அவ்வளோதான், உள்ளே போயிடுச்சு.
அப்படி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இவங்க வந்து கடலில் போயிட்டு ஃபிஷிங் பண்ணுறதுக்காக, கடற்கரையில் ஃபிஷிங் பண்ணுறதுக்காக வந்து ஃபிஷிங் ராடெல்லாம் எடுத்து வந்திருக்காங்க. இந்த ப்ளூ கலர் பேகு பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க பிடிச்சிட்டு இருந்தாங்க பாருங்கள். அந்த மடவை மீனை வந்து உயிராக இந்த பேக்கில் வந்து வச்சுருக்காங்க. தண்ணி ஊற்றி அதில் குட்டி குட்டி மடவை மீனை வாங்கி அதில் அப்படியே வந்து லைவாக வச்சுருக்காங்க. அதை அப்படியே லைவாக தூண்டிலில் போட்டு பெரிய மீன்கள் பிடிக்கிறதுக்காக வாங்கிட்டு போகிறாங்க. ப்ரோ அதை அப்படியே காட்டுங்க உள்ள மேலே. ஓகே, ஆமாம், அதில் வச்சுருக்காங்க பாருங்கள், உயிராக அப்படியே நீந்த விட்டுருக்காங்க. இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க தூண்டிலில் குத்தி இந்த இந்த மீனை போட்டாங்க அப்படின்னா பெரிய பெரிய மீன்கள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வச்சுருக்காங்க பாருங்கள், உயிராக நீந்திகிட்டு இருக்குது. இது ஒரு வேளை சப்போஸ் வந்து இது செத்துட்டாலும் வந்து அதை கட் பண்ணி போடலாம். கட் பண்ணி போட்டோம்னா அதுக்கும் வந்து மீன் கிடைக்கும்.
Multi purpose.
Okay, ஆமாம், ஓகே, ஆமாம் ஆமாம் ஆமாம், correct.
பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது நம்மளுக்கு ஸ்ட்ரைக் ரேஷியோ அதிகம்.
Okay bro,
வச்சுக்கலாம்.
ஆ நான் ஃப்ரண்ட்ல வச்சுக்கிறேன் bro.
super super. அப்படியே வந்து நைட்டெல்லாம் வந்து ஃபிஷிங் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. சூப்பர். அவரும் பாருங்கள் எவ்வளோ மீன் வச்சுருக்காருன்ட்டு. இது உயிராக இருக்குதா? உயிராக தான் இருக்குது, அப்படியே அசையாமல் கிடக்குது. ஆ ஆ, தண்ணி வடியுதுனால பா டா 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 எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த வருது பாருங்க, அண்ணனுக்கு மீன் வருது பாருங்க.
பெரிய மீன் தான் வந்தது, என்னன்னு தெரியல.
பெரிய மீன் வருதானே?
பெரிய மீன் தான் தெரிஞ்சது.
ஆ, ஒரு சைஸான மீன் வருதுன்றார் அண்ணன். ரெண்டு மீன் வருதா? பாருங்க, ஒரே வாட்டர் பாட்டிலில் ரெண்டு மீன் வந்திருக்கு பாருங்க. அதான் அண்ணனுக்கு வந்து நல்லா வெயிட்டாக தெரிஞ்சிருக்கு, பெரிய மீன் மாதிரி. ஸோ இந்த மாதிரி கூட வந்து சம்டைம்ஸ் வந்து ரெண்டு மீன் ஒரே நேரத்தில் வந்து உள்ளே போய் மாட்டோம். நல்லா வெயிட்டாக இருந்திருக்கு ரெண்டு மீன். Super super. நல்லா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பா, என்னடா பெரிய மீன் இருக்குது. இது அதில் தான் வந்ததா? இதோ பாருங்க, அதான் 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 இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய மீன் இருக்குது பாருங்க. ஒரு லிட்டர் பாட்டிலில் வந்தது அது பாருங்க. அரை லிட்டர் பாட்டிலா அது?
அரை லிட்டரு பாட்டிலா? பாருங்க, பெரிய மீன்லாம் இருக்குது. அதில் எவ்வளோ மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்குது. எல்லாம் அப்படியே இந்த வலையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக நேராக பார்த்து ஓடுறது பாருங்க, எல்லாம் செமையாக இருக்குது. அப்படியே போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போய் அப்படி மார்க்கெட்டில் போட்டாங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு கொத்திட்டு போயிடுவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதான் நண்பர்களே, அந்த ஃபிஷ்ஷிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து டைம் பாஸ் ஆகிறது, டைம் எப்படி போகுதுன்னே வந்து நமக்கு தெரியாது. அந்தளவில் ஏன்டா வந்து இருட்டாச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த அளவில் வந்து டைம் பாஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு ஹாபி, ஒரு ஒரு அழகான விஷயம் அந்த ஃபிஷ்ஷிங்கன்றது. அதனால தான் வந்துட்டு பார்த்துருப்பீங்க எவ்வளோ அழகாக மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொருத்தவங்க வந்து அந்த லைவாக அந்த மடவை மீனை வாங்கிட்டு போகிறாங்க, பெரிய மீன் பிடிக்கிறதுக்காக கடலில் போய் போட்டு பிடிக்கிறதுக்காக வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அதுதான் சூப்பரான விஷயம் ஃபிஷ்ஷிங் அப்படின்றது. ஸோ இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சூப்பரான ஒரு வேஸ்ட்டான ஒரு வாட்டர் பாட்டிலில் அழகாக வந்து ஒரு ஃபிஷ்ஷிங் ட்ராப்பாக ரெடி பண்ணி அதில் மைதா மாவை போட்டு எவ்வளோ அழகாக மீன் பிடிக்கிறாங்க. ஒரு ஒருத்தவங்களும் வந்து எவ்வளோ மீன் பிடிச்சிருந்தாங்க, எட்டு கிலோ அஞ்சு கிலோ அப்படின்ட்டு அவ்வளோ மீன் பிடிச்சிருந்தாங்க. அதை பார்த்துருப்பீங்க. உண்மையில உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட நிறைவு செஞ்சுக்கலாம். அகைன் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you தலைவா.